السلام عليكم ورحمة الله وبركاته والحمد لله الحمد لله رب العالمين يلا بقولم تونين جوان بدي تغيره ون الله ونروان الحمد لله الحمد لله نما سورة النبأ باتتركو يرويت رند وشرنجل كامل بنيكو إن شاء الله إن كان وشرنجل باكلا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة نبارة يا لابثين فيها أحقابا لابثين فيها أحقابا லா லேல வந்து அலீஃப் சகீரா இரண்டு அறக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் பி சீன சீல யாம்தான் இரண்டு அறக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் ஃபீ ஹா ஃபீலையும் யாமத்தா இரண்டு அறக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் ஹாலில் வந்து மத்துள் முன்ஃபசில் இருக்குது ஏன்னா மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்ஸா வந்துருக்கு இந்த இடத்துல நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் அஹ் வச்சு வந்துருக்கு மெல்லி ஹம்சுடைய சட்டம் காய்ச்சி வெளிப்படுத்தி வச்சுருக்கணும் காஃப் காஃபி ஸ்தீரா லெட்டர் வல்லினமாக ஓதணும் கூடவே அலிஃப் மத்தா இரண்டு அறக்கத்தரம் நீட்டம் கொடுத்து ஓதணும் வசனத்துடைய முடிவில் பன் அதாவது தன்மீன் மீன் ஃபத்தகத்தை நிடம்பிச்சிருக்கு ஸோ ஃபத்தாவாக ஓதுவோம் மதுள் இவதுடைய சட்டம் லபிசிபா அலமதுல்லா சுரா நபாவுடைய இருபத்தி நான்காவது வசனம்

ஃபீஹா இங்கே ஃபீயில் இருக்குது ஹால அலிஃப் தான் இருக்குது இங்கேயுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவுன்னு நீட்டம் கொடுத்து ஓதணும் பர்தன் ராஸ் உன்பிடிச்சு அதற்கு முந்தைய இடத்துல ஃபத் இடம் வச்சுருக்கு ஸோ இந்த இடத்துல நம்ம வல்லினப்படுத்தி ஓதணும் ராஸ் உக்கோனை பர்தன் இந்த இடத்துல தன்மீன் இனம் வச்சிருக்கு தன்மீனை தொடர்ந்து லெட்டர்வாவ் இதுதான் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும் லால அலிஃப் பத்தா இரண்டு கரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் ஷராபா ரா ஃபத் ஹாபிட்சு வந்திருக்கு வல்லினமாக ஓதணும் கூடவே அலிஃப் பத்தா வந்துருக்கு இரண்டு கரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும் வசனத்துடைய முடிவில் பன் பத்தியை வந்திருக்கு ஃபத்ஹாவை மாற்றி ஓதணும் இது மத்துல் இவதுடைய சட்டம் لا يذوقون فيها بردا ولا شرابا. بسم الله الرحمن الرحيم. لابثين فيها أخقابا. لا يذوقون فيها بردا ولا شرابا. الحمد لله ارثنا سنه ان شاء الله عليه وغفله السلام عليكم ورحمه الله وبركاته